மார்ச் பதினேழாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரையில் காலை எட்டு முப்பது முதல் மாலை நான்கு பதினைந்து வரையில் வேட்பு மனுக்களை கையளிக்க முடியும். இருபதாம் திகதி காலை எட்டு முப்பது முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையில் வேட்பு மனுக்களை மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி மாவட்ட செயலகத்தில் கையளிக்க முடியும். மார்ச் இருபதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணியின் பின்னர் நடைபெறும் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் கூட்டத்தில் தேர்தல் நடத்தப்படும் திகதி குறித்து அறிவிக்கப்படும். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூலம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
කල්මුනේ මහනගර සභාව, ප්‍රාදේශ සභාව,
கல்முனை மாநகர சபை, தெஹியத்தகண்டிய பிரதேச சபை, மன்னார் பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை, எல்பிட்டிய பிரதேச சபை ஆகியவை தவிர்ந்த ஏனைய முன்னூற்று முப்பத்தாறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன.
පුනාකරි ප්‍රාදේශ සභාව සහ එල්පිටිය ප්‍රාදේශ සභාව හැර ප්‍රාදේශ සභා තුන්සිය තිස් හයක් සඳහා තමයි මේ නාම යෝජනා භාර ගැනීම කෙරෙන්නේ.
அதற்கமைய இருபத்தெட்டு மாநகர சபைகளும் முப்பத்தாறு நகர சபைகளும் இருநூற்று எழுபத்தி ரெண்டு பிரதேச சபைகளுக்குமான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன.
ඒ අනුව මහනගර සභා විසි අටක්, නගර සභා තිස් හයක් සහ ප්‍රාදේශීය සභා තුන්සිය හැත්තෑ දෙකක් සඳහා නාම යෝජනා භාර ගැනීම ඇප මුදල් භාර ගැනීම සහ නාම යෝජනා භාර ගැනීම සිදු කෙරෙන්නේ දිස්ත්‍රික්ක විසිපහේ දිස්ත්‍රික්ක ලේකම් කාර්යාලවල, නියෝජන භාර නිලධාරී කාර්යාලවල.
நாட்டிலுள்ள இருபத்தைந்து மாவட்டங்களின் தெரிவத்தாட்சி அதிகாரிகளின் தலைமையில் கட்டுப்பணம் மற்றும் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இடம்பெற உள்ளது. மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபைகளுக்காக போட்டியிடும் வேட்பாளர்கள், இளம் வேட்பாளர்கள், பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கையை இன்று நாம் விடுத்துள்ள அறிவித்தலில் சுட்டிக்காட்டியுள்ளோம்.
අපි අද දිනේ නිකුත් කර දුන්න දැන්වීම අනුව එක් එක් ප්‍රාදේශීය සභාව සඳහා හෝ මහනගර සභා, නගර සභා සඳහා ඉදිරිපත් විය හැකි අපේක්ෂක සංඛ්‍යාව, ඒ වගේම තරුණ අපේක්ෂක සංඛ්‍යාව, කාන්තා අපේක්ෂක සංඛ්‍යාව සහ නාම යෝජනා පත්‍රය ඇතුළත් ඇප මුදල් තැන්පත් කිරීම සිදු කළ යුතුයි.
அதற்கமைய அந்தந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும். அதேபோன்று சுயாதீன குழுக்கள் ஐயாயிரம் ரூபாவையும் அரசியல் கட்சியாயின் ஒரு வேட்பாளருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற அடிப்படையில் கட்டுப்பணம் செலுத்த வேண்டும்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
சுமார் ஐந்து வருடங்களின் பின்னர் முழு நாடும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அதனை பிற்போட வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அதே ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி தேர்தலை நடத்துவதற்கு இரண்டாவது முறை திட்டமிடப்பட்ட போதிலும் அதுவும் நடைபெறவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முறையாக நடத்தாமல் ஒத்திவைப்பதற்கு அப்போது ஆட்சியில் இருந்த அரசாங்கம் முப்பதுக்கும் மேற்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டது. தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளுக்காக தேர்தல் ஆணைக்குழுவினால் செலவிடப்பட்ட நூற்று முப்பத்தொரு மில்லியன் ரூபாய் இறுதியில் வீண் விரயமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் தேவை என மதிப்பீடு செய்யப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உரிய முறையில் நடைபெறாமையினால் காலி மாவட்டத்தின் எல்பிட்டிய பிரதேச சபையை தவிர முன்னூற்று முப்பத்தாறு உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாகம் தற்போது மக்கள் பிரதிநிதிகளிடமன்றி விசேட ஆணையாளர்களின் கீழ் உள்ளது. இருபத்தெட்டு மாநகர சபைகளின் அதிகாரம் மாநகர ஆணையாளர்களின் ஆளுகையின் கீழ் உள்ளதுடன் முப்பத்தாறு நகர சபைகள், இருநூற்று எழுபத்தி இரண்டு பிரதேச சபைகள் அந்தந்த உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. முன்னூற்று நாற்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எண்ணாயிரத்து எழுநூற்று பதினோரு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் வேட்புமனுக்கள் கோரப்பட்ட நிலையில் எண்பதாயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் சுமார் மூவாயிரம் அரசு ஊழியர்கள் இருந்ததுடன் வேட்புமனு தாக்கல் செய்தவர்களில் சுமார் எண்ணாயிரம் பேர் வெளிநாடு சென்று அல்லது உயிரிழந்துள்ளதாக உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு தெரிவிக்கின்றது.
மேலும் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் தற்போது கட்சி மாறியுள்ளதாகவும் அமைச்சுக்கு தகவல் கிடைத்துள்ளது. பாராளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்தம் ஊடாக குறித்த வேட்புமனுக்கள் மற்றும் கட்டுப்பணம் ரத்தாகின. இதற்கமைய புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்கும் தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கும் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைத்தது.
අපි දන්නවා මේ මැතිවරණය දෙදහස් විසි දෙක
இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறவிருந்ததை நாம் அறிவோம். எனினும் துறைக்கு பொறுப்பான அமைச்சர் ஒரு வருடத்தால் அதனை ஒத்திவைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்தாலும் அப்போதைய ஆட்சியாளர்கள் தேர்தலை தாமதப்படுத்தவும் தடுக்கவும் பல நடவடிக்கைகளை எடுத்திருந்தனர். பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் தேர்தல் ஆணைக்குழு இறுதியில் தேர்தலை அறிவித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டவுடன் தேர்தல் ஆணைக்குழு தாம் கவனத்திற்கொள்ள வேண்டிய அனைத்து விடயங்களையும் கருத்தில் கொண்டு தேர்தல் திகதியை அறிவிக்கும் என நாம் நம்புகின்றோம். அநேகமாக வெசாக் பூரணைக்கு முன்னதாக தேர்தல் நடைபெறும் என பெப்ரல் அமைப்பு நம்புகின்றது.
පැප්‍රල් සංවිධානයේ විශ්වාසය පළ කරන්නේ.
முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்கவின் ஐக்கிய குடியரசு முன்னணி இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட தயாராகி வருகின்றது.
අපේ පක්ෂ
நிச்சயமாக எமது கட்சியிலிருந்து போட்டியிடுகின்றோம். ஐக்கிய குடியரசு முன்னணி பென்சில் சின்னத்தில் போட்டியிடுகின்றது.
කරනවා.
கூட்டணியாக செல்வீர்களா?
සන්ධානගත වෙන්නේ නැහැ මේ
இல்லை, இந்த தேர்தலில் நாம் கூட்டணி அமைக்க மாட்டோம். நாம் ஒரு புதிய கட்சி. அடிமட்டத்திலிருந்து நாம் ஆரம்பிப்பது அவசியம். நாட்டில் சக்தி வாய்ந்த வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ள முடியாது என்று கூறிய ஒரு குழு, நாம் நிபுணர் குழுவினை களமிறக்க எதிர்பார்க்கின்றோம்.
ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු.
அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு தயாரா? வேட்பாளர்களின் தெரிவு நாளை முதல் இடம்பெறும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குறிப்பிட்டுள்ளது.
පළාත් පාලන ආයතන තුන්සිය හතළිස් එකම අවංක වන පරිදි උතුරු නැගෙනහිරත් ඇතුළුව ලංකාවේ දිස්ත්‍රික්ක විසිහතර පුරාවටම මේ පළාත් පාලන මැතිවරණයට ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණෙන් අපේක්ෂක අපේක්ෂිකාවන් ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வடக்கு கிழக்கு உள்ளிட்ட முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்களையும் உள்ளடக்கிய இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை நிறுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேர்முக தேர்வு நாளை ஆரம்பமாகின்றது.
ඒ සඳහා තමයි නාම යෝජනාවට පෙර සම්මුඛ පරීක්ෂණය හෙට දවසේ ආරම්භ කරනවා.
பலரும் ஏற்கனவே விண்ணப்பித்துள்ளனர் என்று நினைக்கின்றேன்.
ඒ සඳහා ඉල්ලීම් කරලා තිනවා.
இதேவேளை தேசிய ஐக்கிய முன்னணி தனித்து போட்டியிட உள்ளதாக கட்சியின் தலைவர் அசாத் சாலி தெரிவிக்கின்றார்.
இந்த வார லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷன் எல்லாத்துக்கும் நுவாயின்ற முறையில் நாங்கள் தனியவே கண்டெஸ்ட் பண்ணுற டிசிஷன் ஒன்றுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த தேர்தலில் எல்லா ஏழு ஏழுமான ஏரியாஸ் எல்லாத்துக்கும் தனியவே கண்டெஸ்ட் பண்ண ரெடியாகி.
ஐக்கிய தேசிய கட்சியின் மத்திய கொழும்பு அலுவலகத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று இன்று நடைபெற்றது.
බලාගෙන හිටියා සෑහෙන කාලයක්.
நாங்கள் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சிறிது நேரம் அமைதியாக இருந்தோம். எனினும் அமைதியாக இருக்க முடியாது. இனிமேலும் அமைதியாக இருக்க முடியாது. எதிர்காலத்தில் எங்கள் இளைஞர்களுடன் இதனை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். நல்ல ஆரம்பத்துடன் ஐக்கிய தேசிய கட்சி போன்று ஏனைய நல்ல பல இளைஞர்களுடன் நாங்கள் எதிர்காலத்தில் இந்த அரசாங்கத்துக்கு பதில் வழங்க தயாராக இருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றோம்.
කරන්නට.